வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு என்ன உணவுகளை சாப்பிட்டால் ஆரோக்கியமாக இருக்கலாம், பழங்கள் மற்றும் உணவுகளை பற்றி நாம் அறிந்திருக்கக்கூடும். அதே சமயம் மேலும் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்க எதை எதை சாப்பிடக்கூடாது என்பதை பற்றியும், அவ்வாறு நாம் அதை சாப்பிட்டால் நம் உடலில் என்ன மாற்றங்கள் நடக்கும், என்ன உடல் உபாதைகள் நடக்கும் என்பதை பற்றியும் நாம் இந்த காணொளி தொகுப்பில் பார்க்க போகிறோம். ஒரே நேரத்தில் இரண்டு வகையான பழங்களும் அல்லது பழங்களோடு மற்ற இணை உணவுகளும் சேர்த்து சாப்பிடுவதால் நம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதை ஆயுர்வேதத்தில் அன்றே கணித்து கூறியிருக்கிறார்கள். அவற்றை நாம் இன்று பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
தொடுவானம் இன்று நெடுவானமாகி தொடும் நேரம் தொலைவாகுதே.
Let's go.
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote, buymote e shopping, buymote application, online purchase, குறைந்த விலையில் நிறைந்த தரம், அனைத்து பொருள்களுமே தரமான பொருள். இதை ஆன்லைனில் பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. எல்லோரும் டிஸ்கிரிப்ஷன் சென்று லிங்கை சோதித்து பார்க்கவும். Buymote, buymote e shopping, buymote application. Okay, thank you. Orange பழ ஜூஸோடு எலுமிச்சை சாறு இணைத்து சிலர் உட்கொள்வது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அவ்வாறு நாம் ஆரஞ்சு பழ ஜூஸோடு எலுமிச்சை பழம் சாறும் அல்லது கேரட் சாறும் கலந்து குடிப்பதால் நம் உடல் வெப்பநிலை அதிகரிக்கப்படுகிறது. உடலில் ஹீட் பர்ன் உண்டாக்குவதால் சிறுநீரகம் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதனால் நாம் ஆரஞ்சோடு கேரட் ஜூஸ் அல்லது எலுமிச்சம் ஜூஸை இணைத்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பப்பாளி சாலடில் எலுமிச்சை சாறு கலந்து சிலர் அருந்துவது உண்டு. அவ்வாறு நாம் அருந்தும் போது நம் உடலில் இரத்த அணுக்களில் மாறுபாடுகள் ஏற்படுகிறது. ஹீமோகுளோபின் அளவு குறைபாடு ஏற்பட்டு அனிமியா எனப்படும் இரத்த சோகை உருவாகிறது. அதனால் நாம் இதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வாழைப்பழம் சாப்பிடும்போது கொய்யா பழத்தை சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி நாம் எடுத்துக்கொள்வதனால் நம் உடலில் வயிற்றில் உள்ள அமிலத்தன்மையில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. வயிற்று வலி, வயிற்று உப்பிசம், வாயு தொல்லைகள், தலைவலி, குமட்டல் போன்றவை வரக்கூடும். ஆதலால் வாழைப்பழத்துடன் கொய்யா பழத்தை சேர்த்து உண்பதை தவிர்க்க வேண்டும்.
ஆரஞ்சு பழ ஜூஸோடு பால் சேர்த்து உண்ணுவதை தவிர்க்க வேண்டும். ஆரஞ்சு பழ ஜூஸில் வைட்டமின் சி நிறைந்த சிட்ரஸ் அதிகமாக உள்ளது. அதேபோல் பாலிலும் லாக்டிக் அமிலம் நிறைந்துள்ளது. இவை இரண்டும் எதிர் எதிரே வினை புரியக்கூடியது. இவை நாம் ஒன்றாக அருந்துவதால் நம் வயிற்றில் அதிக உபாதைகளை ஏற்படுத்திவிடும். அதனால் இவற்றை நாம் இணைத்து உண்ணுவதை தவிர்க்க வேண்டும். அதேபோல் அன்னாசி பழத்தோடு பாலும் அன்னாசி ஜூஸோடு பாலும் சேர்த்து உண்ணக்கூடாது. ஏனென்றால் அன்னாசி பழத்தில் புரோமிலைன் எனும் சத்தும் பாலில் லாக்டிக் என்னும் சத்தும் நிறைந்துள்ளதால் இவை நம் வயிறு சம்பந்தமான உபாதைகளை ஏற்படுத்திவிடும். வயிற்று எரிச்சல், வயிற்று வலி, நெஞ்சு எரிச்சல், தலைவலி, குமட்டல், வாந்தி போன்றவை வரக்கூடும். இவை அடிக்கடி நாம் செய்வதால் வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாக்கள் அனைத்துமே அழிந்துவிடும். அதனால் இவை இரண்டையுமே சேர்த்து உண்ணுவதை தவிர்க்க வேண்டும்.
சப்ஸ்கிரைப் செய்த 100 நண்பர்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சப்ஸ்கிரைப் செய்ய போகும் அனைத்து நண்பர்களுக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.